Kalaignar Kanavu Illam திட்டத்தில் இருக்கக்கூடிய வீடு இன்எலிஜிபிள் அப்படிங்கிற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் வருது. இது வீடு அலாட் பண்றது வீடு இல்லாம அலாட் பண்ணல தமிழ்நாடு கவர்மெண்ட் எம் கே ஸ்டாலின் அவர்கள். இந்த வீடு அலாட் பண்ணது ஒரு ஹானருக்காக அலாட் பண்ணாரு. ஜனவரி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கவர்மெண்ட் வந்து you turn எடுக்கிறாங்க. சிஎம் ரைட்டர்ஸ்க்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டாரு. ஆனா அப்போ முதலமைச்சர் வந்து சிந்தனை பண்ணி தான் இதை ஹானர் பண்ணுன்றதுக்காக தான் அறிவிச்சிருக்காரு. இது ஒரு நல்ல ஸ்கீம். ஆனால் கவர்மெண்ட் என்ன பண்றாங்க, கலைஞர் கனவு இல்லம் திட்டத்துல ரைட்டர்ஸ்க்கு வந்து கொடுத்தது அவங்களுக்கு வீடு இல்லை அப்படிங்கிறதுக்காக கிடையாது. அவங்கள ஹானர் பண்ணணும், அவங்களுக்கு அவார்டு கொடுக்கணும். இன் இன்டைரக்டாவும் டைரக்டாவும் இன்னெலிஜிபிள் ஆக்கி தமிழ் ரைட்டர்ஸ்க்கு கிடையாது அப்படிங்கிற அந்த பெர்ஸ்பெக்டிவ் தான் டிரைவ் பண்ண பாக்குறாங்க கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் இஷ்யூ பண்ண கவர் ஜியோ பொறுத்த வரைக்கும். யார் வந்து கவர்மெண்ட் கிட்ட வந்து டிஎன்ஹெச்பில வாங்கியிருக்காங்களோ வீடு, அவங்களுக்கு இன்னொரு வீடு கிடையாது அப்படிங்கிறது வந்து எந்த விதத்திலையும் வந்து கரெக்ட் கிடையாதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். Parallel government being run by I A S officer in state அப்படிங்கிற கொஸ்டினை ரைஸ் பண்ணாங்க. கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருந்திருந்தா கண்டிப்பா இந்த நிலைமை தமிழ் ஸ்காலர்ஸ்க்கும் தமிழ் ரைட்டர்ஸ்க்கும் வந்திருக்க வாய்ப்பே கிடையாது. Legal Talks நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ரீசெண்டா தமிழ்நாடு கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு முக்கியமான அறிவிப்பை கொண்டு வந்தாங்க. அந்த அறிவிப்பாகப்பட்டது மாண்பு முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருந்தாரு. என்ன அறிவிச்சிருந்தாருன்னா, கனவு இல்லம் ஸ்கீம் ஆகப்பட்டதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அனௌன்ஸ் பண்றாரு தமிழ் ரைட்டர்ஸ்க்கும் தமிழ் ஸ்காலர்ஸ்க்கும். இது எதுக்காக அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா, தமிழ் ரைட்டர்ஸ் தமிழ் ஸ்காலர்ஸ் யாரெல்லாம் வந்து சாகித்ய அகாடமி அவார்டு அவார்ட்ஸ் வாங்கியிருக்காங்களோ, யாரெல்லாம் தமிழ் ரைட்டர்ஸோ யாரெல்லாம் தமிழ் ஸ்காலர்ஸோ உலகெங்க எடுத்துட்டு போயிட்டு தமிழ் கலாச்சாரத்தையும் தமிழ் ரைட்டிங் வழியாகவும் தமிழ் நாடை பற்றி ஒரு பெருமையாகவும் எழுதியிருக்கக்கூடிய பல நாவல்ஸ்க்கும் கட்டுரைகள் லிட்ரேச்சர் ஒர்க்ஸ் ஒர்க்ஸ்க்கும் வந்து அவார்ட்ஸ் வாங்கியிருக்காங்களோ அவங்களுக்கு கலைஞர் கனவு இல்லம் அப்படிங்கிற திட்டத்தை கொண்டு வந்து எம் கே ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அனௌன்ஸ் பண்றாரு. அதை அனௌன்ஸ் பண்ணும்போது என்ன சொல்றாருன்னா, கிட்டத்தட்ட ஒரு பத்து ரைட்டர்ஸ்க்கு வந்து கொடுக்கணும், வருஷ வருஷம் கொடுக்கணும். இது வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சன்மானம் கிடையாது, ஸ்கீம் வழியா வந்து கொடுக்கக்கூடிய சன்மானம் கிடையாது, அவங்கள அங்கீகரிக்கிறதுக்காக கொடுக்கக்கூடிய ஒரு ப்ரோக்ராம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டோட இதை கொண்டு வர்றார். இது கொண்டு வந்த உடனேயே தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்கணும், கலைஞர் கனவு இல்லம் திட்டத்துல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட், எந்த டிபார்ட்மெண்ட் கீழே எது வருதோ அவங்க வந்து கிளியரா தமிழ் ரைட்டர்ஸ்க்கு கொண்டு போய் ஹானர் பண்ணி கொடுத்துருக்கணும். இதுக்கான ஜியோவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பாஸ் பண்றாரு. செக்ரட்டரியேட்டுக்கு கூப்பிட்டும் தமிழ் ரைட்டர்ஸை ஹானர் பண்ணி அதை அனௌன்ஸ் பண்ணதை இம்ப்ளிமெண்ட்டும் பண்றாரு எம் கே ஸ்டாலின் அவர்கள். ஆனால் அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, இந்த ஸ்கீம்ல சில மாற்றங்களை பியூரோக்ராட்ஸ் கொண்டு வராங்க. அதாவது IAS அதிகாரிகள் இதில் மாற்றங்களை கொண்டு வராங்க. இது கொண்டு வரும் பொழுது இந்த மாற்றங்கள் அலாட் பண்ணவங்களுக்கு வந்து பாதிக்கிற மாதிரியான ஒரு மாற்றங்களாகவும் இருந்தது. சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா அந்த ஸ்கீம்ல என்ன சொல்லப்பட்டிருந்ததுன்னா, இரஸ்பெக்டிவ் ஆஃப் the fact அவங்க ஆல்ரெடி ஒரு வீடு வச்சிருந்தாலும் தமிழ் ஸ்காலர்ஸை ஹானர் பண்ற முறையில, தமிழ் ரைட்டர்ஸை ஹானர் பண்ற முறையில அவங்க ஆல்ரெடி வீடு இருந்தாலும், ஆல்ரெடி அவங்க வந்து தமிழ்நாடு ஹவுசிங் போர்டில் வீடு வாங்கியிருந்தாலும், இல்லை பிரைவேட் வீடு வச்சிருந்தாலுமே அவங்களுக்கு இப்போ கலைஞர் கனவு இல்லம் திட்டத்துல இது கொடுக்கப்படுங்கிறது தான் கவர்மெண்டோட இன்டென்ஷன் அந்த காலகட்டத்தில் அனௌன்ஸ் பண்ணும்பொழுது. அப்போ வந்து எங்கேயுமே எக்ஸாம்ஷன் சொல்ல எம் கே ஸ்டாலின் அவர்களும் பத்து ரைட்டர்ஸை கால் பண்ணி ஹானர் பண்றதுக்காக தான் இந்த வீடை கொடுக்கணும்னு சொன்னார். ஆனால் இது அப்புறம் என்ன பண்றாங்க, கவர்மெண்ட் வந்து கிளியரா ஜியோல சில மாடிஃபிகேஷன் கொண்டு வராங்க. அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, டிஎன்ஹெச்பியில ஆல்ரெடி தமிழ்நாடு ஹவுசிங் போர்டில் ஆல்ரெடி வீடு வாங்கியிருந்தால், கவர்மெண்ட் வீடு வாங்கியிருந்தால் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தில் இருக்கக்கூடிய வீடு இன்எலிஜிபிள் அப்படிங்கிற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் வருது. இது அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனே எல்லா தமிழ் ஸ்காலர்ஸ்க்கும் தமிழ் ரைட்டர்ஸ்க்கும் ஒரு ஷாக் ஆகுது. காரணம் என்னன்னா, இது வீடு அலாட் பண்றது வீடு இல்லாம அலாட் பண்ணல தமிழ்நாடு கவர்மெண்ட் எம் கே ஸ்டாலின் அவர்கள் இந்த வீடு அலாட் பண்ணது ஒரு ஹானருக்காக அலாட் பண்ணாரு. ஸோ ரொம்ப புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, ரைட்டர்ஸ் தமிழ் எந்த ஒரு துறையிலும் ரைட்டர்ஸும் ஸ்காலர்ஸும் என்னைக்குமே வந்து ஒரு அவார்டுக்காகவோ ஹானருக்காகவோ யாரும் வந்து எழுதுறது கிடையாது. அது பியூர்லி பேஷன். அந்த பேஷன் ஆகப்பட்டது தொடர்ச்சியா அந்த வேலையை செஞ்சதுனால தான் ஒரு அங்கீகாரமே ஒரு ஸ்டேட்டுக்கு கிடைக்குது. அப்படி இருக்கும் பொழுது தமிழ் லிட்ரேச்சரை சார்ந்து பல படைப்புகளை வந்து கொண்டு வந்தவங்களுக்கு ஒரு ஹானர் பண்ணி இது அறிவிச்சதே கவர்மெண்ட் தான். அப்போ முதலமைச்சர் வந்து சிந்தனை பண்ணி தான் இதை ஹானர் பண்ணுன்றதுக்காக தான் அறிவிச்சிருக்காரு. இது ஒரு நல்ல ஸ்கீம். ஆனால் கவர்மெண்ட் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு சமயம் நீங்க தமிழ்நாடு ஹவுசிங் போர்டில் நீங்க வீடு வச்சிருந்தீங்கன்னா அப்போ கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய கலைஞர் கனவு இல்லம் திட்டத்துல உங்களுக்கு கிடையாது அப்படிங்கிற ஒரு மேற்கோள் காட்டி அவங்களுக்கு இன்னெலிஜிபிள் ஆக்கிடுறாங்க. ரெண்டாவது கொஸ்டின் என்ன வருதுன்னா, அந்த ஜியோ படி ஒரு சமயம் வந்து ஆல்ரெடி ஒருத்தர் வந்து வீடு வாங்க வீடு வந்து பிரைவேட்டா வாங்கியிருக்காரு, தமிழ்நாடு ஹவுசிங் போர்டில் வாங்காம பிரைவேட்டா வீடு வாங்கியிருக்காரு, ஒரு பிளாட் வாங்கி பிரைவேட்டா வீடு கட்டி வாங்கியிருக்க எழுத்தாளருக்கு இந்த வீடு இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்கும் பொழுது அவருக்கு இந்த வீடு இருக்கிற மாதிரியான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தான் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தது. அப்படி பார்க்கும் பொழுது இந்த ரெண்டு விஷயத்த, தமிழ்நாடு ஹவுசிங் போர்டில் வாங்கியிருக்கவங்களுக்கு வீடு கிடையாது, கன கலைஞர் கனவு இல்லம்ல கிடையாது, அது தமிழ் ரைட்டரே ஹானர் பண்ணாலும் கிடையாது. அதே தமிழ் ரைட்டர் ஒரு பிரைவேட்டா ஒரு வீடு வாங்கி வச்சிருக்காரு, ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கி வச்சிருக்காருன்னா அவருக்கு இந்த ஸ்கீம்ல வந்து எலிஜிபிள் இருக்கு அப்படிங்கிறது வந்து article fourteen of the constitution of India படி வயலேஷன் தான். காரணம் என்ன, இந்த ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணும்பொழுது வீடு இல்லாத தமிழ் ரைட்டர்ஸ்க்காக இந்த ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணல. அதான் ரொம்ப important. Intention of the legislature, அதாவது மு க ஸ்டாலின் அவர்கள் இதை வந்து அனௌன்ஸ் பண்ணும்போது தமிழ் ரைட்டரையும் தமிழ் ஸ்காலர்ஸையும் ரெகக்னைஸ் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக தான் அனௌன்ஸ் பண்ணாரே தவிர அவங்களுக்கு வீடு இல்லை அதனால வீடு கொடுக்கணுன்றதுக்காக கொண்டு வரல. அப்படின்னும் பொழுது அவங்க தமிழ்நாடு ஹவுசிங் போர்ட்லயே வீடு வாங்கி வச்சிருந்தாலும் இல்ல பிரைவேட் வீடு அவங்க வாங்கி வச்சிருந்தாலும் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்துல அவங்களுக்கு அங்கீகாரம் உண்டு. ஏன்னா ஹானர் பண்ணக்கூடிய ஒரு அவார்டு தான் வீடு. இப்போ ஒரு தமிழ் ரைட்டர் இருக்காங்க, சாகித்யா தமிழ் ரைட்டர் இருக்காங்க, தமிழ் ஸ்காலர் இருக்காங்க, அவங்களுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் அவார்டு கொடுக்குற மாதிரி வீடை அவார்டா கொடுத்துருக்காங்க. அப்போ அவங்க இன்னொரு வீடு வச்சிருக்காங்களா, தமிழ்நாடு ஹவுசிங் போர்டில் வாங்கின வீடா, பிரைவேட் வீடுல வாங்கின வீடா, பிரைவேட்டா வாங்கின வீடாங்கிறது எங்கேயுமே கிளாரிஃபை பண்ணாம தான் அந்த அனௌன்ஸ்மெண்ட் வருது. ஆனா அதுக்கப்புறம் பியூரோக்ராட்ஸ், அதாவது ஐஏஎஸ் அதிகாரிகள் என்ன பண்றாங்கன்னா இதை ரைட்டர்ஸ்க்கு வந்து யாரெல்லாம் வந்து தமிழ்நாடு ஹவுசிங் போர்டில் வீடு வாங்கியிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து இது இன்எலிஜிபிள் அப்படிங்கிற ஜியோவும் அனௌன்ஸ் பண்றாங்க. இதுல முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா, இப்போ கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்லை எந்த ஒரு முடிவுகளும் இன்ஸ்ட்ருமெண்ட் இல்லாம பண்ண முடியாது. அப்போ கவர்மெண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இஷ்யூ பண்ண ஆர்டர், இந்த ஆர்டர் ஆகப்பட்டது Department of Tamil Development and Information. அந்த டிபார்ட்மெண்ட் கிளியரா சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, Kanavu Illam allotment was not for the recipient of the award but for the award itself அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா, தமிழ் ஸ்காலர்ஸ்க்கு வீடு இல்லை அதனால வீடு கொடுக்குறேன்னு சொல்லி எங்கேயுமே மாண்பு முதலமைச்சர் சொல்லவே இல்லை. ஆனால் இது வந்து ஒரு அவார்டு தான் அப்படின்னு சொல்லி அந்த ninety seventh birthday celebration, Kalaignar Karunanidhi அவர்களுடைய நைன்டி செவன்த் பர்த்டே செலிப்ரேஷன் அப்போ இதை அனௌன்ஸ் பண்றாரு. அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த ஸ்கீம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இதுக்கான selection process, norms, implementation guidelines, இதுக்கான சுற்றுகை அதாவது சர்க்குலரு எல்லாத்தையும் இஷ்யூ பண்ணி தான் எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா இருந்தால் தான் அந்த பத்து அவார்டிஸே செலக்ட் பண்ணும் அப்படிங்கிறதையும் கிளியராக குறிப்பிட்டிருந்தாங்க அந்த சர்க்குலர்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இந்த சர்க்குலர் வருது, சப்சிக்வெண்டா சிஎம்ஓ அனௌன்ஸ் பண்றாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஜியோவும் பாஸ் பண்றாங்க. இது வந்து அவார்டு இது வந்து அவார்டு வாங்கினவங்களுக்கு கிடையாதுன்னு அவார்டு தான் இது அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிட்டு வருது. அப்படி இருக்கும் பொழுது பல தமிழ் ஸ்காலர்ஸ் இதுக்கு அப்ளை பண்றாங்க. அப்ளை பண்ணது மட்டும் இல்லாம பல பேர் எலிஜிபிளாகவும் இருந்தாங்க. ஏன்னா நிறைய பேர் அவார்ட்ஸ் வாங்கியிருந்தாங்க. அப்போ அவங்க அப்ளை பண்ண உடனே கவர்மெண்ட்டு இது செலெக்ஷன் பண்ணி தான் அவங்களுக்கு கொடுக்கணும், அதையும் செய்கிறாங்க. பட்டு என்ன ஷாக்கிங்காக இருந்ததுன்னா, ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கவர்மெண்ட் வந்து you turn எடுக்கிறாங்க. சிஎம் ரைட்டர்ஸ்க்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டாரு. ஆனா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு you turn எடுக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, I quote the exact words of the U turn. என்ன சொன்னாங்கன்னா, declaring with retrospective effect that awardees Would be ineligible for a Kanavu Illam if they or their spouses had purchased plots, flats or plots, flats or plots from Tamil Nadu Housing Board, that is T N H B, or had received any allotment of land or housing from government body. இந்த கனவு இல்லம் திட்டத்துக்கு கீழே பல பேர் வந்து அப்ளை பண்ணவங்க வந்து and had received any allotment of land or housing from government body or the collector, whether at concession or market rate. As a result, allotment for several eligible awardees were put on hold or rejected. அது மட்டும் இல்லாமல் I quote the exact words என்ன சொல்லியிருந்தாங்கன்னு, these amend amendments retrospective conditions not only defeated the original intent of honoring literary contributions but also demeaned the awardees' achievements by applying arbitrary and irrational criteria. இதில் முக்கியமாக நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, கலைஞர் கனவு இல்லம் திட்டத்துல ரைட்டர்ஸ்க்கு வந்து கொடுத்தது அவங்களுக்கு வீடு இல்லை அப்படிங்கிறதுக்காக கிடையாது. அவங்கள ஹானர் பண்ணணும், அவங்களுக்கு அவார்டு கொடுக்கணும், அவங்களுடைய படைப்புகளை வந்து அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா நம்மளுடைய அஹ், தமிழ்நாடு கவர்மெண்ட் பொறுத்த வரைக்கும் அங்கீகாரம் கொடுக்கணுங்கிறது தான் இன்டென்ஷனாக இருந்துட்டு இருந்தது. அப்போ கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் வந்து இந்த ஜியோ வந்து பார்க்கும் பொழுது அவங்க வந்து இதை ஃபைன் டியூன் பண்ணி இதை வந்து ரெட்ராஸ்பெக்டிவா அவங்களுக்கு அப்ளிகபிள் கிடையாது, டிஎன்ஹெச்பியில் ஆல்ரெடி நீங்க கவர்மெண்ட் வீடு வாங்கியிருந்தீங்கன்னா இப்போ க- கலைஞர் கனவு இல்லம் திட்டத்துல தமிழ் ரைட்டர்ஸுக்கு கிடையாது அப்படிங்கிற ஒரு ஜிஓ பாஸ் பண்றாங்க. அப்போ இது என்ன ஆகுதுன்னா, அவங்கள வந்து இன் இன்டைரக்டாவும் டைரக்டாவும் இன்னெலிஜிபிள் ஆக்கி தமிழ் ரைட்டர்ஸ்க்கு கிடையாது அப்படிங்கிற அந்த பெர்ஸ்பெக்டிவ் தான் டிரைவ் பண்ண பார்க்குறாங்க கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் இஷ்யூ பண்ண கவர்மெண்ட் ஜிஓ பொறுத்த வரைக்கும். இதுல முக்கியமா புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, the order discriminates only against Tamil writers who acquired flats through T N H B or Tamil Nadu Urban Habitat Development Board, while those who bought homes privately remain eligible. So அப்போ கவர்மெண்ட்ல டிஎன்ஹெச்பிலேயோ வாங்கியிருக்கக்கூடிய ரைட்டர்ஸும் தமிழ்நாடு அர்பன் ஹேபிடேட் டெவலப்மெண்ட் போர்டில் வாங்கியிருக்கக்கூடிய ரைட்டர்ஸும் தான் இன்எலிஜிபிள் ஆகுறாங்களே தவிர, பிரைவேட்டா வந்து வீடு வாங்கியிருக்கவங்களுக்கு எனிவே தமிழ்நாடு ஹவுசிங் போர்டில் யார் வந்து கவர்மெண்ட் கிட்ட வந்து டிஎன்ஹெச்பியில் வாங்கியிருக்காங்களோ வீடு, அவங்களுக்கு இன்னொரு வீடு கிடையாது அப்படிங்கிறது வந்து எந்த விதத்துலையும் வந்து கரெக்ட் கிடையாதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். காரணம் என்னன்னா, கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா படி Article fourteen of the Constitution of India நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, எல்லா சட்ட மாணவர்களும் பொதுமக்களும் கண்டிப்பா ஆர்டிகல் ஃபோர்டீன் தெரிஞ்சுக்கணும். ஆர்டிகல் ஃபோர்டீன் என்ன சொல்லுதுன்னா, ரைட் டு ஈக்குவாலிட்டி. அது கீழே Article fourteen, equality before law. The state shall not deny to any person equality before the law or the equal protection of the laws within the territory of India அப்படிங்கிறது தான் ஆர்டிகல் ஃபோர்டீன். அப்போ சிஎம் அனௌன்ஸ் பண்ணதும் சரி, கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆர்டிகல் ஃபோர்டீன் எடுத்து பார்த்தாலும் சரி, ஒருத்தருக்கு வந்து இருக்கக்கூடிய ரைட்ஸ், அதாவது ஈக்குவல் ரைட்ஸை எடுக்க முடியாதுங்கிறது தான் ஆர்டிகல் ஃபோர்டீனும். அதுதான் இன்டென்ஷன் ஆஃப் அனௌன்ஸ்மெண்ட்டும். ஆனால் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த ஜனவரி ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு சில ரைட்டர்ஸ்க்கு மட்டும் கிடையாது, அதுவும் கவர்மெண்ட் கிட்ட வாங்கி ஆல்ரெடி வீடு வச்சிருக்கவங்களுக்கு இது கிடையாதுன்னு சொல்லும்போது, அதே பிரைவேட் இடம் வச்சிருக்கவங்களுக்கு இருக்குன்னு சொல்லும்பொழுது ஆர்டிகல் ஃபோர்டீனோட வயலேஷன். அப்படி பார்க்கும் பொழுது இதை தாண்டி இந்த அமெண்ட்மெண்ட் கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் கொண்டு வந்தது it is also failing the doctrine of intelligible differentia அப்படிங்கிறத முக்கியமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. Doctrine of intelligible differentia is a very important doctrine. இது நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். எஸ்பெஷலா சட்ட மாணவர்கள் எல்லாரும் வந்து இதை தெரிஞ்சுக்க வேண்டியது மிக மிக அவசியம். Doctrine of intelligible differentia is a principle used to determine if a classification made by a law is reasonable and not arbitrary, ensuring compliance with the principle of equality under Article fourteen of the Indian Constitution. It essentially means that any classification of individuals or groups under a law must be based on a clear and discernible characteristic that distinguishes them from others, and this distinction must have a rational relationship to the objective of the law. அப்போ intelligible differentia, that is different distinguishing characteristic that sets apart from group being a classified those from not included in the classification. அப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் முதலமைச்சர் வந்து இதை அனௌன்ஸ் பண்ணும் பொழுது தமிழ் ரைட்டர் தமிழ் ஸ்காலர்ஸ்னு அனௌன்ஸ் பண்ணிடுறாரு. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருக்கக்கூடிய சர்க்குலர் பேஸ் பண்ணி என்னென்ன எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியானு சொல்லியாச்சு. ஆனால் ஜனவரி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி நாலு அன்னைக்கு எலிஜிபிள்னு சொன்னதுக்கு அப்புறம் புதுசா ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வராங்க. அந்த அமெண்ட்மெண்ட் ஆகப்பட்டது என்ன? ஆல்ரெடி ஒரு வீடு வந்து தமிழ்நாடு ஹவுசிங் போர்டோ ஹேபிடேட் டெவலப்மெண்ட் கார்பரேஷனோ அவங்க டெவலப் பண்ணியிருக்க வீடை கன்செஷன் ரேட்லயோ மார்க்கெட் ரேட்லயோ ஒரு தமிழ் ரைட்டர் வச்சிருந்தா அவங்களுக்கு இந்த அவார்டு கிடையாதுங்கிறது வந்து ஒரு டிஸ்ஆனர் மட்டும் கிடையாது, கண்டிப்பா அன்கான்ஸ்டியூஷனல் கூட. ஏன் அன்கான்ஸ்டியூஷனல்னா இது எப்படி பார்க்கப்படுதுன்னா, பிரைவேட் வீடு வச்சிருக்கக்கூடிய பிரைவேட்டா வீடு கட்டி இல்லாட்டி பிரைவேட்டா அப்பார்ட்மெண்ட் வாங்கி ஒரு வீடு வச்சிருக்கவங்களுக்கு கவர்மெண்ட்ல இந்த ஸ்கீம்ல எலிஜிபிள். அதே கவர்மெண்ட் வித்த வீடை கன்ஸ்ட்ரக்ஷன் ரேட்லயோ மார்க்கெட் ரேட்லயோ வாங்கிக்கக்கூடிய ரைட்டர்ஸ்க்கு இது இன்எலிஜிபிள் அப்படிங்கிறது தான் டாக்ட்ரின் ஆஃப் இன்டெலிஜிபிள் டிஃபரன்ஷியா அப்படிங்கிறத வயலேட் பண்றது மட்டும் இல்லாம Article fourteen of the Constitution of இந்தியாவும் வயலேட் ஆகுது. இது இருந்துட்டு இருக்கும்போது தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, a policy is not a law. Of course policy is not a law, but a policy without a legal backing, a policy without a legislative intent, a policy without a government order, a policy without a constitutionality will definitely be unconstitutional, unlawful and void. அப்படி இருக்கும் பொழுது தமிழ் ஸ்காலர்ஸ்க்கு மாண்பு முதலமைச்சர் கொடுத்திருக்கக்கூடிய இந்த அவார்டை கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் வந்து டைரக்டாவோ இன்டைரக்டாவோ டாக்ட்ரின் ஆஃப் இன்டெலிஜிபிள் டிஃபரன்ஷியாவை பேஸ் பண்ணி பார்த்தாலும், ஆர்டிகல் ஃபோர்டீன் வச்சு பார்த்தாலும் கண்டிப்பா அவங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருந்திருக்கணும். அப்படி இருக்கும்போது ஒரு தமிழ் ரைட்டரையும் தமிழ் ஸ்காலரையும் டிஸ்ஆனர் பண்ணக்கூடிய இடத்துல ஒரு ஸ்கீமை கொண்டு வந்தா அந்த ஸ்கீம் அன்கான்ஸ்டியூஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படி இருக்கும்போது தான் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல இந்த ஸ்கீமை கொஸ்டின் பண்ணி பெட்டிஷன்ஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்க பாதிக்கப்பட்டவங்க. அதில் பார்த்தீங்கன்னா retired I I P S officers who is also a Tamil scholar. அது அது மட்டும் இல்லாமல் லிரிசிஸ்ட், முக்கியமான ஒரு பாப்புலர் லிரிசிஸ்டும் இந்த பெட்டிஷனை ஃபைல் பண்ணியிருந்தாரு. ஆல்ரெடி ஒரு சில பேரும் இந்த பெட்டிஷனை ஃபைல் பண்ணியிருந்தாங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட்ல இது வந்து விசாரிக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. தமிழ்நாடு ஹவுசிங் போர்டில் ஆல்ரெடி வீடு வாங்கியிருக்கவங்களுக்கு இந்த ஸ்கீம் இன்எலிஜிபிள் அப்படின்னு சொன்னதை பேஸ் பண்ணி ஆல்ரெடி பெட்டிஷன் போட்டிருந்தாங்க, ரிட் பெட்டிஷன் பல ரைட்டர்ஸ். அது மட்டும் இல்லாமல் சில லிரிசிஸ்டும் பாப்புலர் லிரிசிஸ்டும் பெட்டிஷன் போட்டிருந்தாங்க. அப்படி போட்டிருந்த பெட்டிஷன் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்ல விசாரணைக்கு வந்திருந்தது. கிளியரா ஒரு இம்பார்ட்டன்ட் அப்சர்வேஷன் மெட்ராஸ் ஹைகோர்ட் கொடுத்திருந்தாங்க. என்ன கொடுத்திருந்தாங்கன்னா, parallel government being run by I A S officer in state அப்படிங்கிற கொஸ்டினை ரைஸ் பண்ணாங்க. அதுக்கு ஏஏஜி வந்து இல்ல, இந்த கவர்மெண்ட் வந்து எம் கே ஸ்டாலின் அவர்கள் தான் நடத்துறாரு அப்படிங்கிற ஒரு சப்மிஷனும் கொடுத்திருந்தாரு. அப்படி பார்க்கும்போது இதுல முக்கியமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த கொஸ்டின் மெட்ராஸ் ஹைகோர்ட் ஏன் ரைஸ் பண்றாங்கன்னா, ஐஏஎஸ் அதிகாரிகள் லெஜிஸ்லேட்டர் என்ன லெஜிஸ்லேட்டர் லெஜிஸ்லேஷன் கொண்டு வராங்களோ, லெஜிஸ்லேட்டிவ் இன்டென்ட் வச்சிருக்காங்களோ, அவங்க அதுக்கு ஏத்த மாதிரி எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்ஸை பாஸ் பண்ணணும். ஒன்று. ரெண்டாவது, ஐஏஎஸ் அதிகாரிகளும் லாஸை பேஸ் பண்ணி தான் பாஸ் பண்ணணும். அதை ஃபைன் டியூன் பண்ணி சில தமிழ் ஸ்காலர்ஸ்க்கு யாரெல்லாம் பிரைவேட் ப்ராப்பர்ட்டி வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு இந்த அவார்டு இருக்கு. அதே தமிழ் ஸ்காலர்ஸ் தமிழ்நாடு ஹவுசிங் போர்டில் வீடு வாங்கியிருக்காங்க, கன்செஷன் ரேட்லயோ மார்க்கெட் ரேட்லயோ வாங்கியிருக்காங்க, அவங்களுக்கு இந்த அவார்டு வந்து இன்எலிஜிபிள். ஏன் இது அவார்டுன்னு நான் சொல்றேன்னா, இந்த வீடு அலாட்மெண்ட் ஆகப்பட்டது வீடு இல்லாத தமிழ் ஸ்காலர்ஸ் கிடையாது, அந்த வீடே ஒரு அவார்டுங்கிறது தான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருந்தார். அப்படி இருக்கும் பொழுது இதை இன்எலிஜிபிள் ஆக்கும் பொழுது, அதுவும் ரெட்ராஸ்பெக்டிவா இன்எலிஜிபிள் ஆக்கும் பொழுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து தமிழ் ஸ்காலர்ஸ் அப்ளை பண்ணியிருந்ததை இன்எலிஜிபிள் ஆக்கும் பொழுது டெஃபினட்டா இது அன்லாஃபுல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதையும் நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அப்படி இருக்கும் பொழுதுதான் மெட்ராஸ் ஹைகோர்ட் கிளியரா parallel government being run by I A S officers in state அப்படிங்கிற கொஸ்டினை கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ஆர்டர்ஸும் பாஸ் பண்றாங்க, நோட்டீஸும் இஷ்யூ பண்ணியிருந்தாங்க. இது மேல தமிழ்நாடு கவர்மெண்ட் அப்பீல் போயிருக்காங்க. இதுல புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருந்திருந்தால் இந்த மாதிரியான ஒரு இன்எலிஜிபிலிட்டியை ஸ்கீம்ல கொண்டு வந்திருக்க மாட்டாரு. காரணம் என்னன்னா, இது ரொம்ப சென்சிட்டிவ் இஷ்யூ. ஏன்னா ஒரு ஒரு தமிழ் ஸ்காலரும் அவங்களுடைய படைப்புகளுக்கு தான் இந்த அவார்டு கொடுக்கப்பட்டது. அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு ஒரு புதுசாக கண்டிஷன் கொண்டு வந்து இன்எலிஜிபிள் ஆக்கும் பொழுது அந்த தமிழ் ஸ்காலரையே ஒரு ஹானர் பண்ணாம அவங்களுடைய ஒர்க்கையும் வந்து ரெகக்னைஸ் பண்ணாத ஒரு கட்டத்துக்கு தான் இது தள்ளப்படுதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது மேல தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அப்பீல் போயிருக்காங்க. அப்பீல் போனது மட்டும் இல்லாம இன்ட்ரிம் இன்டரிம் ஸ்டேவும் வாங்கியிருக்காங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால தமிழ் ஸ்காலர்ஸ்க்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் அறிவிச்ச மாதிரி அவங்க தமிழ்நாடு ஹவுசிங் போர்ட்லேயே வீடு வச்சிருந்தாலும் இல்லை ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி வச்சிருந்தாலும் அந்த அவார்டு ஆகப்பட்டது அவங்களுக்கு போய் சேரணும். இதுல பல கேள்விகள் இப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட் எழுந்திருக்க எழு- எழுப்பியிருக்காங்க. இது எழுப்புனதை வந்து இப்போ ரிட் பெட்டிஷன் வந்து அப்பீல் போய் டிவிஷனல் பெஞ்சில் இதை அட்மிட் பண்ணி இன்ட்ரிம் ஸ்டேவும் கொடுத்துருக்காங்க சிங்கிள் பெஞ்ச் ஆர்டர் மேல. பட் எது எப்படியா இருந்தாலும் intention of Honorable Chief Minister M K Stalin was to give houses, not as a intention of Honorable Chief Minister uh, M K Stalin was to honor the Tamil writers and Tamil scholars by awarding them house and not making ineligible. அப்படி இருக்கும் பொழுது IAS அதிகாரிகள் எப்படி இந்த ineligible கிரைட்டீரியாவை கொண்டு வர முடியும் அப்படிங்கிற அந்த கேள்வியும் எழுந்திருக்கு. கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருந்திருந்தா கண்டிப்பா இந்த நிலைமை தமிழ் ஸ்காலர்ஸ்க்கும் தமிழ் ரைட்டர்ஸ்க்கும் வந்திருக்க வாய்ப்பே கிடையாது. இந்த பதிவோட இறுதியில நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா படி டெஃபினட்டா தமிழ் ரைட்டர்ஸ்க்கும் தமிழ் ஸ்காலர்ஸ்க்கும் இந்த அவார்ட், அதாவது வீடுங்கிற இந்த அவார்டு வந்து கண்டிப்பா கொடுக்கப்படும். அதுதான் லெஜிஸ்லேட்டிவ் இன்டென்ட்டும் கூட. இதை எப்படியாவது மாற்றி அமைக்கணும் அப்படின்னு நினைச்சா கூட கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா படி நிலைநிறுத்தப்படும். கண்டிப்பா நீதிமன்றங்கள் இதை கண்டிப்பா கேள்வி கேட்பாங்க. Over a period of time Tamil ஸ்காலர்ஸ்க்கு வர வேண்டிய வீடும் வந்து சேரும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். Signing off, Advocate Doctor M Sathyakumar. நன்றி.